அப்புறம் மீனா, பிள்ளைக்கு மாப்பிள்ளை தானே எதுவும் பாக்கியா என்ன? பையனுக்கு வேலையெல்லாம் கிடைச்சிட்டா? இல்லை இல்லை, நீ பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, அவசரப்பட்டு பார்க்கல, நல்ல சம்மந்தமாக வந்தால் முடிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அவனும் வேலை விஷயமா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான். எல்லாம் வெளியூர், அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
நீ உன் மகனுக்கு பொண்ணு ஒன்றும் பார்க்கலையாக்கா? வயசு போயிட்டு இருக்குல்ல, பார்க்க வேண்டியதுதானே. மூத்த பையன் தனியாக போயிட்டானோ? வருவானா? மூத்த மருமகன் எப்படி குணந்தானா?
அவனுக்கு பார்த்துட்டு தான் இருக்குது. வயசு 30 வயசு ஆயாச்சு, 31க்குள்ளே முடிக்கணும். பார்த்துட்டு தான் இருக்குது. பொண்ணை போய் பார்த்தா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிடிச்ச பொண்ணாக இருந்துச்சுன்னா சாதகம் பொருத்தம் இல்லை. அப்படியே தட்டி தட்டி போயிட்டு இருக்குது. மூத்தவன் கல்யாணம் முடியதோட என் பேச்சை கட்டு எடுத்து ஒழுங்காத்தான் இருந்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்தவ பேச்சை கேட்டு ஆட ஆரம்பிச்சிட்டான். அதெல்லாம் நமக்கு பிடிக்காது. அவளும் ரொம்ப திமிரு திமிரா பேச ஆரம்பிச்சிட்டா. வீட்டில் எப்பவுமே ஒரே சண்டை. அதான் பார்த்தேன், அவளுக்கு தனியாக போகணும்னு ஆசை வந்துட்டு. சரி பொண்ணா பத்த ஒளிஞ்சு எங்கேயும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிட்டோம்ல. கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தா. இப்போ ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, இப்போ அடிக்கடி வருவா.
அப்படியாக்கா, சரி சரி. அப்போ பேத்தியெல்லாம் வருவாள்ல என்ன? பேத்திக்கு இத்தனை ஒரு வயசு ஆயிட்டா?
பேத்திக்கு ஒரு வயசு ஆயாச்சு, வருவா, அதை கூட்டிகிட்டு வருவா. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கோணம். பஸ் தான் கொஞ்சம் திமிரு பிடிச்சி ஆடுனேன். இப்போ சொத்து பத்தெல்லாம் தரமாட்டேன், ஓடின்னு கொஞ்சம் சொல்லிட்டேன். அதான் இப்போ கொஞ்சம் திருந்தி கட்சி தனால வரும். நான் என்னன்னா என்ன, அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருந்து இந்த வயசு காலத்தில் நமக்கு ஒரு பணக்கு சோறு தர்றதுக்கு வழி இல்லை, வெளியே போய் கிடக்கா. இவ்வளோ நம்ம வந்து தூக்கி மேடையில் வைக்கணுமோ? அதெல்லாம் நமக்கு ஆகாது. சொத்து பத்தெல்லாம் பார்த்துட்டு தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டோம்ல. சரிப்பா, நான் வந்து என்ன பேசணும்னு நினச்சேன்னா, நமக்கு இந்த வெளியே ஒன்று உள்ள ஒன்று வச்சு மனசில் ஒன்று வச்சு பேசலாம் தெரியாது. என்னை பற்றி ஒன்று தெரியும்ல, எதுவுமே மனசில் பட்டது சடார்னு பேசிடுவேன், அவ்வளோதான். நான் எதுக்கு உன்ட்ட பேசுனேன்னா, உன் பிள்ளை பொண்ணு இருக்கல்ல, அவளை ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நான் என் பையனுக்கும் பொண்ணு பார்த்துட்டு தானே இருக்குது. அதான் நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் அக்கா தம்பியாக தானே இருந்திருக்கோம். இன்னும் சம்மந்தக்காரங்க ஆயிடலாமான்னு பார்க்கேன். நீ என்ன சொல்லுத?
என்னக்கா என்ன சொன்ன?
இல்லை தம்பி, நம்ம சொத்து பத்தெல்லாம் பற்றி உனக்கே தெரியும். நமக்கு பொட்டை பிள்ளைலாம் இல்லை, ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க தான். மூத்தவனுக்கு நானாக பார்த்து எந்த சொத்து கொடுக்கணும் அதான். அவன் என்ன சண்டை போட்டாலும் எடுத்தாலும் என் பேர்லாம் சொத்து இருக்குது, நானாக பார்த்து கொடுக்கதான் வாங்கிடணும். இளையவன் அப்படி இல்லை, நல்ல பையன், தங்கமான பையன், என்ன நல்லா பார்த்துடுவான், வரக்கூடியவளையும் நல்லா பார்த்துடுவான்னு வையேன். அதான் நம்ம சொத்து அங்கேயும் எங்கேயும் தெரியறதை விட நம்ம தம்பி தம்பி மவா தம்பி மவா நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று நமக்குள்ளே சம்மந்தம் பண்ணிக்கிட்டா சொத்து வெளியே போகாது. அது இல்லாமல் சொத்துக்காக சொல்லலையா, உன் பிள்ளைய ரொம்பவே பிடிச்சிருக்கு, நல்லா வளர்த்துருக்க, நல்லா அடக்கமான பிள்ளையா இருக்குது, மரியாதை தெரிஞ்ச பிள்ளையா வேற இருக்குது. ஐயையோ, சொத்து சொல்லி இந்த ஆள் மனசை கலக்கியாகல. ஐயோ, என்னத்தப்ப சொல்லுவேனா, பல்ல வர இவரு ஈன்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. இப்போ பொண்ணி தெரிஞ்சா ஆடாடுல ஆடுவா. என்னத்தை சொல்லி சமாளிக்க? என்ன மீனா சத்தம் காமிக்காம இருக்க? என்ன விருப்பம் தானம்மா உனக்கு? நமக்கு எதுனாலும் உடனே சொல்லிடணும். இந்த அப்புறம் சொல்லுவேன் இப்போ சொல்லுவேன் அதெல்லாம் ஆகாது. மனசுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருன்னு சொல்லுங்க, இல்லாட்டா வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லிடுங்க. என்ன?
அது எப்படிக்கா வேண்டாம்னு சொல்லுவேன்? எனக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே எப்படி கேட்கணும்னு நினைச்சேன். சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தேங்க்கா.
ஐயையோ, இப்போ மனுஷனுக்கு சொத்துன்னா போதுமா, பல்ல ஈந்தா காமிச்சிட்டு இருக்கான். அதுக்கடையில் மாப்பிள்ளைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானே, இது எப்படி சமாளிக்க? அண்ணி கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வரீங்களா? கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்குது. அந்த கொண்டுட்டு வரேன். தண்ணி என்ன ஜூஸ் போட்டே கொண்டு வரேன்.
சத்யா மீனும் குடும்ப கோயிலுக்கு போனா ஏதாவது நல்லது நடக்கும்னு சொன்னாங்களே பாரு, நல்லது நடந்துட்டு. இந்த பொம்பளை வாயிலிருந்து வராதான்னு எதிர்பார்த்தேன். நமக்கு புண்ணிய பேசாம இவங்க பையனுக்கு கொடுத்துருவோமா மீனும்? என்ன சொல்லுங்க? இப்படியெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. பாரேன், நம்ம மவளுக்கு ஏற்கனவே இந்த வீடை ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, இதுல நம்ம வீட்டுக்கு மருமகளை வர ஆயிட்டான்னு வையேன், இந்த ஊர்ல பாதி சொத்தே இவளுக்கு தான். பாத்துக்கியேன்.
நம்ம மனுஷனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா என்னன்னு தெரியல. சொத்து சொத்து சொத்துன்னு வந்து அழுதான். சாவையில் என்ன சொத்தையும் தூக்கிட்டா போகிறோம். ஐயோ ஒட்ட இனத்தை நான் சொல்லி புரிய வைக்க. என்னங்க என்னங்க அவங்க சொல்லுவாங்கன்னா நீங்கள் உடனே மாப்பிள்ளை மச்சான்னு முறை சொல்லி கூப்பிடுறீங்க. அவங்களுக்கு ஏதாவது இருக்கா? அவங்க சொன்னால் உடனே நம்ம சொல்லக்கூடாதுங்க. யோசிச்சு சொல்லுவோம், ஊரில் போய் சொல்லுவோம், இல்லை பிள்ளைகள்ட்ட கேட்டுட்டு கலந்துட்டு முடிவு எடுத்து சொல்லுவோம்னு நீங்கள் சொல்லணும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? எப்பண்டான்னு இருக்காங்கல்ல நினைப்பாங்க. என்னங்க பிள்ளைகிட்ட நம்ம கேட்க வேண்டாமா? அதுக்கு பிடிக்கணும். எல்லாம் சொத்து சொத்துன்னு அழாதீங்க. நம்மள்ட்ட இல்லாத சொத்தா என்னது?
அதானே, நல்லது நடந்தாதான் உனக்கு பிடிக்காத. நல்ல சம்மந்தம்லாம் வரனால தட்டி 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 விட்டுறது. நல்ல சம்மந்தத்தெல்லாம் இப்படி பூராவும் தட்டி தட்டி விட்டுட்டு பொண்ணுக்கு இங்க ஒண்ணு இல்லாத இடத்துல போய் கட்டணும் நிக்கியோ?
அப்படி இல்லைங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு பொங்க வைக்க வந்திருக்கோம். வந்த இடத்துல சம்மந்தம் கிம்மந்தம் என்னத்துக்கு? அதெல்லாம் இம்புட்டு தொலைவில் பிள்ளைய கொடுக்க முடியுமா? எந்த போட்டு பேசுறிய? அவங்க அந்த பொம்பளை இப்போ வரும், வந்தாலும் ஊரில் போய் பிள்ளைகிட்ட கலந்துட்டு பேசிட்டு உனக்கு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி தட்டை எடு வெத்தலை எடு நிற்காதீங்க.
அதெல்லாம் உன் இஷ்டத்துக்குள்ள எனக்கு ஆட முடியாது. இது என்னோட சம்மந்தப்படி தான் இது நடக்கும். தூராதுனா என்ன, இந்த வரலையே நம்ம கார் எடுத்தா 3-4 மணிக்கு வந்துடலாம். இங்க என்ன காருக்கு பஞ்சமா? மாப்பிள்ளை நல்லா வச்சுக்கிடுவாரு. நீ எதுக்கு வந்து உளறிட்டு கிடக்காத, பேசாம ஈரி. அதெல்லாம் பிள்ளைகளுக்கு பிடிக்கும். நம்ம என்ன பாலங்குளத்திலே கொண்டு பிள்ளைய தருவோம்?
அட சொல்லதை கேளுங்கன்னு சொல்லுங்களா? வீட்டில் போய் அக்கா வீட்டில் போய் எல்லாத்தையும் கலந்து பேசி எடுத்துட்டு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் பாட்டு தட்டெடு வெத்தலை எடு தாம்பழத்தை எடு தட்டை மாற்றும் அப்படிலாம் நின்றாதீங்க. இது கல்யாண காரியம், நம்ம காலமெல்லாம் கிடையாது. பிள்ளைகள்கிட்ட சம்மதம் வாங்கி தான் நம்ம கல்யாணத்தை முடிக்கணும். பிறகு நாளைக்கு கேவலம் நமக்கு தான். அதை புரிஞ்சுக்கிடுங்க. சொத்து சொத்து நாடாதீங்க. சொத்து நினச்சா சேர்க்கலாம். பிள்ளைகளுக்கு மனசை தான் முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்ம.
நீ இப்ப என்னதான் சொல்ல வர அதை சொல்லு முதல்ல. வர சம்மந்தம் பூரா ஆத்தாளுமாவும் தட்டி தட்டி விட்டுட்டு இருக்கீங்களே என்னன்னு கேட்கேன். இதை விட நல்ல சம்மந்தம் வந்துருமா என்ன உன் மவளுக்கு? நானும் பார்த்துட்டு இருக்கேன். அன்னைக்கு நல்ல இன்ஜினியர் மாப்பிள்ள அவனை கூட்டிட்டு வந்தா அவன் பிடிக்கலன்ட்டு அவன் போயிட்டான். அவன் இந்த விஷயத்தா இருந்தானோ தெரியல, அவன் பிடிக்கலன்னு அவன் ஓடிட்டான். இந்த பொம்பளை நல்ல பொம்பளை, இந்த ஒருத்தி ஒருத்தி தானே இருக்கா, அவ அவ பாட்டு கிடப்பா. மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டா நல்லா பொண்ணிக்கு நம்ம வீட்டுக்கு நேரமும் வந்துட்டு போகலாம். அதையும் நீ கவலைப்படுத?
அதெல்லாம் அப்புறம் உள்ள கதையை அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நான் சொல்ல மாதிரி சொல்லுவீங்களா என்ன? நான் சொல்ல மாதிரி சொன்னாதான் இனி நீங்கள் அந்த கோயில் கூட எங்கன்னா கூப்பிட்டா நான் வருவேன். இல்லை நான் எங்கேயும் உங்கள் கூட வரமாட்டேன், பார்த்துக்கிடுங்க.
இந்த அக்கா வாரா என்னத்தையோ உளறி தொலைச்சிட்டு கிடக்காத. உங்களையெல்லாம் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்த பாரு, நான் பாட்டு தனியாட்டு வந்திருக்கணும். வந்து காதும் காதும் வந்து தட்டை மாத்திட்டு வந்திருக்கணும். அப்போ சாம கழுத்தை நீட்டி தாலி கட்டிருப்போம் உன் மாவா. எனக்கு தேவை சொல்லிக்கிட்டே எப்ப பார்த்தாலும்.
இந்தா மீனா காப்பியே போட்டு கொண்டு வந்துட்டேன், காப்பி குடி. அப்புறம் என்ன சொல்லுது மீனா? ஏலாயுதம் என்னப்பா என் மகனுக்கு உன் மவளை கொடுக்க சம்மதம் தானே?
அக்கா எனக்கு சம்மந்தியான். ஆனா சாதகம் பார்க்கணும்லக்கா, நம்மளாட்டம் எதுவும் முடிவெடுக்க கூடாதுல்ல. சாதகம் பார்த்து பொருத்தம் இருந்துச்சுன்னா அப்புறமா பேசலாம்.
சாதகம் என்ன வேண்டி இருக்கு? சாதகம் எல்லாம் நம்ம மனசுக்கு பிடிச்சாச்சுன்னு நடத்திட வேண்டியதானே ஐயா. சாதகம் பார்த்தா அவன் அது இது இது இதும்பான், செவ்வாம்பான் ராகுங்கான் கேதும்பான். அது இதுக்கு மனப்பொருத்தம் தான் போதும்னு என்ன பொறுத்தவரை நினைப்பேன். என்ன எடுத்துக்கோ, கல்யாணம் மட்டும் வந்தேன், என்ன சாதகம் பார்த்தா என்ன கட்டி கொடுத்தாங்க, பிடிச்சிருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு. உனக்கு தான் தெரியுமே.
ஆமாம், உன்னைய கல்யாணம் பண்ணியா முறையாக கூட்டிகிட்டு வந்தார். திருவிழா கூட்டத்தில் கூட்டிகிட்டு வந்தவர் தானே உன்னை, நீ ஏன் பேச மாட்டே? சரி, உனக்கு இப்போ திருப்திக்கு வேணா சாதகம் வேணா போய் பார்ப்போம். நாளைக்கு காலையில் போவோமா விடியட்டு? இங்கே ஒரு சோசியர் இருக்கார், எல்லாம் சரியாக சொல்லுவார். நான் போய் பார்த்ததில்ல, தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. துட்டு மட்டும் கேட்க மாட்டான், நல்லா பார்ப்பான், பார்த்து சொல்லுவான். ஏதாவது பரிகாரம் இருந்தாலும் சின்ன சின்னதாக சொல்லுவான். அப்போ அவன் வேணா காலையில் போய் பார்ப்போமா?
என்ன சொல்லுது மீனா? சாதகம் போய் நாளைக்கு பார்த்துட்டு போமா? எப்படி
ஜாதகம் நம்ம கொண்டு வரலாங்க. ஜாதகம் பொண்ணிக்க சாதகம் ஊர்ல எல்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் சாதத்தை கொடுங்க, நாங்கள் அங்கே போய் வேணா பார்த்துக்குறோம். சரிங்களாங்க?
எப்படி சமாளிக்க பேரு? அதான் சாதகத்தை தான் ஃபோன்லேயே இருக்க, அதை கொடுத்தாலே பார்த்து சொல்லிட மாட்டான். என்னதான் நினச்சிட்டு இருக்காளுகளோ தெரியல. இதை விட இன்னும் பெரிய இடம் கிடைக்குமா என்ன?
ஆமால்ல, என்ன இதை நான் யோசிக்கலையே. சாதத்தை போகிற இடம் நம்ம கொண்டுட்டு போவா? சரி சரி, அப்போ சாதத்தை தந்து விடுதேன். காப்பி இருக்குது, சாதக காப்பி, அது தாரேன். உங்களுக்கு எங்கே பிடிக்கோ அங்கே பார்த்து திருப்தியாக எதுனாலும் என்ன சொல்லணும். என்ன சாதகம் பார்த்துட்டு சொன்ன மாதிரி சொல்லிடுங்க, அப்புறம் நம்ம கொண்டு பேசுவோம்.
ஆ சரிக்கா, சாதகம் மாத்திரம் பொறுத்தா இருந்துன்னு வையேன், சடப்படான்னு கல்யாணத்தை முடிச்சிடுவோம். என்னக்கா சாதகம் முதல்ல பார்த்துக்கிடுவோம்.
சரியா சரி, பார்ப்போம். என்ன சாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம்.
நான் இப்படிலாம் நினச்சி பார்க்கலக்கா. எனக்கு ஏற்கனவே போன வாரம் ஒரு கனவு, ஏதோ பணமழை பொழிஞ்சு நம்ம தலையில் விழாப்புல. அப்புறம் தான் குடும்ப கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டே இருந்தேன், போக முடியல. சரி இந்த வாரம் போயே ஆகணும், ஒத்த காலில் நின்று தான் வந்தது. பாரு, நம்ம ஒன்று நினச்சா இன்னொரு நல்ல காரியம் நடக்குது. எல்லாம் கடவுள் முடிச்சு போடுது, நம்ம கையில் என்ன இருக்குக்கா?
சரியா சரி, அவனுக்கும் பொண்ணியை பிடிச்சிருக்கு போல. நேற்று ராத்திரி தான் சொன்னான், இந்த பிள்ளைய பிடிச்சிருக்குமா அப்படின்ட்டு. அதான் அவன் சொன்னதுக்கப்புறம் தான் நானே பேசுதேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு பிடிக்காம நம்ம எதுவும் எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது பத்தியா, நாளை வாழ போகிறதுக்கு அதுக. பாரு, அந்த கிழடு அந்த தீச்சட்டி மண்ணை பொண்ணு சொன்னா அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் அந்த விஷயத்தில் இறங்குதா. இவனுக்கு கொஞ்சமாவது அறிவாக இருக்கா? நம்ம பிள்ளைக்கு பிடிக்குமா, படிச்சிருக்காளா என்ன ஏதாவது யோசிக்கானா? உடனே சொத்துன்னு சொன்னோன்னா ஈன்னு 32 பள்ளையும் காமிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். பொண்ணியும் பாண்டி தான் தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ஒத்தையில போக பயந்துருப்பா போல, அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கான் போல. காப்பி போட போனோம்ல, காப்பி அங்கிட்டு நிற்காத ரெண்டு பேரும். சரி, ஒருத்தங்க ஒருத்தங்கள ஃபஸ்ட்டு பேசி புரிஞ்சுக்கிட்டு என்ன, அது ரொம்ப நல்லதில்ல. அம்மா சூப்பராக இருக்குமா தோட்டம். ஐயோ, இந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் எப்படி இருக்குன்னு நினைக்குமா. வாமா, பாண்டி அவங்க தான் நின்னாங்க சுற்றி காமிக்க. அப்பா, கொய்யா பழம்லாம் இம்புட்டு இம்புட்டு பெருசாக கிடக்குமா, நல்லா இருக்குமா. எனக்கு இந்த வீடும் இந்த தோட்டமும் ரொம்ப பிடிச்சிருக்குமா. அதில் இந்த ஹைலைட்டே இந்த ஊஞ்சல் தான், ஊஞ்சல் கிடக்குமா. அதில் செடி கொடியெல்லாம் சுற்றி விட்டு, அப்பா இந்த படத்தில் பார்ப்போமே அந்த மாதிரி இருக்குது. வாமா வா, சுற்றி பார்ப்போம் வாமா, அழகாக இருக்குமா. இவ வேற நேரங்காலம் புரியாமல் அம்மான்னு அம்மான்ட்டு.
பொன்னி, இந்த வீடு இங்கே உள்ளவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆமாப்பா, அதுவும் இந்த தோட்டமும் ஊஞ்சலும் தான் சூப்பராக இருக்குப்பா. வாங்கப்பா வந்து பாருங்கப்பா. இதேமாரி நம்ம வீட்லேயும் அழகாக செட் பண்ணுவோமாப்பா, நல்லா இருக்குது. பாண்டியவங்க சொன்னாங்க, அவங்க அண்ணி தான் இதெல்லாம் வச்சாங்க அப்படின்ட்டு. செட் பண்ணால் செட் பண்ணலாம் உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களே செட் பண்ணி தராங்களாம்.
பாரு, பொன்னி கூட அந்த வீடு எல்லாம் பிடிச்சிருக்கு. ஆத்தாக்காரி தான் எந்த வித்தியா சொல்லிட்டு கிடக்கா. இந்த பிள்ளைக்கு மனசை மாத்திடக்கூடாது. நம்ம அதுக்கடையில தட்டை சீக்கிரம் சாதம் தான் பார்த்துக்கிட்டு தட்டை மாத்திர வேண்டியதான் கூடிய சீக்கிரம். <laughs> பாண்டியும் பிடிச்சிருக்கு போல. நம்ம பிள்ளைய பற்றி நமக்கு தெரியாது. யாராவது பிடிக்கலைன்னா சடார்னு மூஞ்சி எடுத்துட்டு வந்துருவா. பிடிச்சிருக்கிறதுனால தானே பேசிக்கிட்டு இப்படிலாம் நின்றுருக்கா. <laughs> நம்ம பிள்ளை நம்மள மாதிரி தான்.
ரொம்ப பிடிச்சிருக்காமா பொன்னி? ரொம்ப பிடிச்சிருக்கோ? ஆமாங்க அத்தை, ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை. அழகாக வச்சுருக்கீங்க. வீட்டை மெயின்டெனன்ஸ்லேருந்து தோட்டம் மெயின்டெனன்ஸ் வர சூப்பராக இருக்குது. பூஞ்செடியில் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கீங்க, நல்லா இருக்குது. எல்லா கலர்லேயும் இருக்குது. அதான் பாண்டி அவங்கள்ட்ட சொன்னேன், எனக்கு எல்லாத்துலையும் ஒரு கண்ணு கொடுங்கன்ட்டு. அவர் காலையில் எல்லாம் கட் பண்ணி உங்களுக்கு போயில் பேக் பண்ணி தரேன்ட்டு இருக்காரு. அப்படியாம்மா, சரி சரி. பாண்டிட்ட சொல்லிட்டல, எல்லாம் எல்லாத்துலேயும் ஒரு கண்ணு எடுத்து தருவான், கொண்டு நட்டு வை என்ன. கடவுளே, இது எதில் போய் முடியும்னு நமக்கு ஒன்றும் தெரியலையே. இவ வேற.
மாமா சாப்பிட்டீங்களா? அத்தை சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் ஐயா, சாப்பிட்டோம். நீ சாப்பிட்டியா?
ஆமாம் மாமா, நான் அப்போதே சாப்பிட்டுட்டேன். அதான் பொன்னிக்கு தோட்டத்தெல்லாம் சுற்றி காமிச்சேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல.
என்னடா அவங்க இவங்கன்னு பேசிக்கிட்டு இருக்க? அது உன் முறை பொண்ணுடா, நீ வான்னு பேசினா போதும். உன்னோட சிறு வயசு தான்.
இல்லைம்மா, திடீர்னு அப்படி கூப்பிட வரல. நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டேன் ஐயா, சாப்பிட்டேன்.
சோடி பொருத்தம் பார்க்கவே எம்புட்டு அழகா இருக்கு. நல்லாத்தான் இருக்கு சோடி.
ஐயே பொன்னி, விறக்கல துணி காய போட்டேன், போய் எடுத்துக்கிட்டு பாயெல்லாம் போட்டு விரிச்சு போடு. அம்மா வாரேன். படுத்தா தானே காலையில் சீக்கிரம் வெள்ளத்தோடி எந்திக்கலாம். போகணும்ல வீட்டுக்கு. சரிம்மா, அப்போ நாளைக்கே கிளம்பணுமாம்மா? கூட ஒரு நாள் கூட இருக்க ஆசையாக தான் இருக்குது. சரி, நாளைக்கே கிளம்பிடுவோம். சரிங்க பாண்டி, குட் நைட்.
குட் நைட்டுங்க.
ரெண்டு பேருக்குள்ள நல்ல புரிதல் இருக்கு போல இருக்க. சரி, சாதத்தை பார்த்துக்கிட்டு கல்யாணத்தை சரசரன்னு முடிச்சிட வேண்டியதே.